லைஃப்ல சில பேருக்கு வெற்றி கிடைக்குது. ஆனா பல பேருக்கு வெற்றின்றது எட்டாக்கனியா கனவாவே முடிஞ்சிருது. அது எப்படி ஒரு சிலருக்கு மட்டும் தாங்கள் தேர்ந்தெடுக்கும் இலக்குகள், அதாவது கோல்ஸ் எல்லாத்தையும் அடைய முடியுது. ஆனா நிறைய பேருக்கு அது சாத்தியம் இல்லாமயே போயிடுது. இதற்கான விடை ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு braintracy சொல்றாரு. ஒரு சில வெற்றியாளர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த சீக்ரெட்ஸ் சொல்ற புத்தகம் தான் கோல்ஸ், தமிழில் இலக்குகள். 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை கருத்தரங்குகள் மூலமாகவும் சொற்பொழிவுகள் மூலமாகவும் வெற்றியடை செஞ்சிருக்காரு நம்மளோட author. Hello friends, welcome to my success secret channel. இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தன்னோட 20 வருஷ எக்ஸ்பீரியன்ஸையும் 40 வருஷ கால ரிசர்ச்சையும் அடிப்படையாக கொண்டு பிரெயின் ட்ரேசியால் எழுதப்பட்ட இந்த புத்தகம் சாதிக்கணும்னு துடிக்கிறவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இலக்குகள் என்ன, அதை எப்படி அடையிறது, எப்படி ஃபிக்ஸ் பண்றது, இது எல்லா கேள்விக்கும் ஒரே புத்தகம் ஆன்சர் கொடுத்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுதான் நம்மளோட இந்த இலக்குகள்ன்ற புத்தகம். இலக்குகள்னா என்ன, அது எப்படி ஃபிக்ஸ் பண்றது, அடையிறதுன்னு ஒரு 12 சூப்பரான டிப்ஸை வந்து சொல்றாரு. நீங்க போய் யார்கிட்டயும் போய் எப்படி ஜெயிக்கணும்ன்ற கேள்வியே கேட்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த 12 சூப்பரான டிப்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் தங்களுக்கு விருப்பமே இல்லாத படிப்பு படிச்சுட்டு இருப்பாங்க, பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸோட கம்பல்ஷனா இருக்கலாம், இல்ல சூழ்நிலை அவங்கள அப்படி மாத்தி இருக்கலாம். லைஃப் லாங் இதே மாதிரி கண்டினியூ பண்ண முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? யோசிச்சு பாருங்க. மத்தவங்களுக்காக உங்களோட லைஃபோட கோல்ஸை விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களால லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க முடியுமா? இந்த கேள்வியை நீங்க கேட்டுக்கோங்க. ஒரே ஒரு செகண்ட் கண்ணு மூடுங்க. இந்த லைஃப்ல உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன வேணுன்றதை இதயபூர்வமா உங்களை நீங்களே கேளுங்க. மத்தவங்கள பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த ஒட்டுமொத்த உலகில் உங்களால ஒரே ஒரு இலக்கை மட்டும் அடைய முடியும்னு இருந்து, அந்த இலக்கை அடையிறதுக்கு, வெற்றி பெறறதுக்கு உங்களுக்கு முழுமையான உத்தரவாதம், அதாவது கண்டிப்பா ஷியோரா இது நடக்கும்னு ஒரு உத்தரவாதம் இருந்துச்சுன்னா, அந்த ஓர் இலக்கு எதுவா இருக்கும்? உண்மையா நீங்க எதை விரும்புறீங்க? எவ்வளவு தூரம் விரும்புறீங்க? ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆன்சர் ஓகே அப்படின்னா நீங்க அடுத்த டிப்ஸ்க்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது டிப்ஸ், உங்கள் இலக்கை அடைய முடியும் நம்புங்க. கோல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதை அடைய முடியுமான்ற டவுட்டே வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதை அடைய தகுதியானவர் தான் நீங்கன்ற ஸ்ட்ராங்கா நம்புங்க. உங்களோட அந்த நடவடிக்கை தான் உங்களோட ஸ்ட்ரென்த்தே. இந்த உறுதியான நம்பிக்கை இருக்கிறவங்க தான் ஒவ்வொரு துறையிலையும் மிக உயர்ந்த சாதனையாளர்கள் இருக்காங்க. அவங்களோட கோல்ஸ் அடைய அவங்களுக்கு எல்லா தகுதியும் தங்களுக்கு இருக்குன்னு கண்டிப்பா நம்புறாங்க. நீங்க முன்னாடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அந்த கோல் உங்களுக்கு சாத்தியம்தான் அப்படின்றது நம்பிக்கையை அதிகப்படுத்துது. நீங்க 1000 மைல்ஸ் போகணும்னா கூட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வச்சா மட்டும்தான் கண்டிப்பா அது சாத்தியமே. அங்கிருந்து தான் 1000 மைல்களுக்கான பயணம் துவங்குது. வெற்றி சில பேருக்கு சீக்கிரம் கிடைச்சிருது. அதுக்கு காரணம் அவங்களோட மன உறுதியும் விடாமுயற்சியும் தான் காரணம். சில பேர் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது அடையறதுக்கு முன்னாடியே நம்பிக்கையை இழந்து முயற்சியை கைவிட்டு நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு நினைச்சு வேற கோலுக்கு தாவிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃபிக்ஸ் பண்ற கோல் நீங்க நம்புற மாதிரியும் சாதிக்க முடியற மாதிரியும் இருக்கணும். இந்த 2 கண்டிஷன் தான் கோல் ஃபிக்ஸ் பண்றப்ப நீங்க கவனிக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப ஏழை நிலையில இருக்காரு. அவர் ஒரே வருஷத்துல அம்பானி ஆகணும்னு கோல் ஃபிக்ஸ் பண்ணான்னா அது வேஸ்ட். இப்படிப்பட்ட கோல் வந்து சாத்தியப்படலைன்றது உண்மை. அதனால acheive பண்ற மாதிரி இருக்கிற இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு நேரத்துல ஒன்றுன்ற முறையில சின்ன சின்ன இலக்குகளை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி அதை சாதிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்க வளர்க்குறீங்க. முன்னேறதற்கான ஸ்பீடையும் இன்க்ரீஸ் பண்றீங்க. இலக்குகள் குறித்து தெளிவா இருந்து அவற்றை அடைவதற்கு போதிய அளவு கடினமாகவும் நீண்ட காலமும் நீங்க உழைக்க தயாரா இருந்தீங்கன்னா உங்களால அடைய முடியாத கோல் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இலக்குகளை நிர்ணயிக்கிறப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோவா அதை நோக்கி முன்னேறி போகணும். அதுக்கப்புறம் தான் ஓடவே ஆரம்பிக்கணும். மூன்றாவது டிப்ஸ், உங்கள் இலக்குகளை எழுதி கொள்ளுங்கள். இப்போ எழுதுற பழக்கம் நிறைய பேர்கிட்ட கிடையாது. ஆனா எழுத்துப்பூர்வமா இல்லாத ஒரு இலக்கு உண்மையில் ஒரு இலக்கே கிடையாது. உங்களோட கோல் success ஆகணும்னா தெளிவான எழுத்துப்பூர்வமான திட்டவட்டமான செயல்பாடுகள் கண்டிப்பா அவசியம். நீங்க என்ன கோல் acheive பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குரிய கிளியரான ஒரு ப்ளூ பிரிண்ட் கண்டிப்பா தேவை. ஃபர்ஸ்ட் எவ்வளோ டேஸ், மந்த், இயர்ஸ்ல அந்த கோல் நீங்க ரீச் பண்ணணும். அதுக்கு உங்களோட ஆக்ஷன்ஸ் என்ன, அந்த செயல்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, என்னென்னலாம் நீங்க செய்யணும். ஒவ்வொரு டேஸும் நீங்க ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட கோலை இன்னைக்கு பெட்டரா சீக்கிரமா acheive பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்னு யோசிக்கணும். அதை மறக்காம உங்க நோட் புக்ல எழுதிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நான்காவது டிப்ஸ், உங்களுக்கு துவக்க புள்ளியை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். உங்களோட கோல்ஸ் அடையிறதுல ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, உங்களுக்கு இதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறீங்க. தற்போதைய உங்களோட வெயிட் என்ன? நீங்க 10 லட்சம் சேமிக்க ஆசைப்படுறீங்க. இப்போதைய உங்களோட சேமிப்பு என்ன, நிதி நிலைமை என்ன? இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சாதான் உங்களோட கோல்ஸ் அடைய எவ்வளவு டைம் பீரியட் தேவைப்படுன்ற ஒரு கிளியரா தெரியும். அடைய முடியாத இலக்குகளுக்கு பதிலா நம்பக்கூடிய சாதிக்கக்கூடிய இலக்குகளை அமைப்பதற்கான திறனை இது உங்களுக்கு கொடுக்கும். அஞ்சாவது டிப்ஸ், இந்த இலக்கு உங்களுக்கு ஏன் வேண்டும்? ஏன் இந்த கோல் ஃபிக்ஸ் பண்றீங்க? இந்த கோல்னால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நடக்கும்? இந்த காரணங்கள் தெரிஞ்சா அதை வந்து ஒரு லிஸ்ட் பண்ணுங்க. ஆறாவது டிப்ஸ், ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். ஒரு விமானம் கரெக்டா டைமுக்கு புறப்பட்டாலும் சரி, கொஞ்சம் லேட்டா புறப்பட்டாலும் சரி, அது புறப்பட வேண்டிய நேரம் நிச்சயமா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதனால உங்களோட கோல்ஸ்க்கும் ஒரு டைம் பவுண்டரி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க கோல் ரொம்ப பெருசா இருந்தா நீங்க அந்த கோலுக்கு daily goals, weekly goal, monthly கோல்னு பிரிச்சு நீங்க ஒர்க் பண்ணுங்க. அதை கம்ப்ளீட்டா எழுதி டைம் டேபிள் போடுங்க. ஃபர்ஸ்ட் டெய்லி கோல்ஸ்க்கு நீங்க வந்து acheive பண்றதுக்கு ஒர்க் பண்ணுங்க. டெய்லி கோல்ஸ் கரெக்டா நீங்க ஃபினிஷ் பண்ணிருங்க. அப்போதான் வந்து வீக்லி கோல்ஸ் ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ளீட் ஆயிடும். அதே மாதிரி மந்த்லி கோல்ஸ் நீங்க ஈஸியா acheive பண்ணலாம். நீங்க உங்க பெரிய கோல் நோக்கி ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறதை நீங்களே பார்த்து அசந்துருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாமளா இவ்ளோ ஸ்பீடா வேலை பண்றோம் அப்படின்னு நினைச்சு உங்களுக்கே நீங்க சபாஷ் போட்டுப்பீங்க.
ஏழாவது டிப்ஸ், உங்கள் வழியில் உள்ள முட்டுக்கட்டைகளை கண்டுபிடியுங்கள். உங்களுக்கு உங்களோட இலக்குகளுக்கு நடுவுல என்னென்னலாம் வந்து விஷயங்கள் முட்டுக்கட்டையா இருக்கிறத கண்டுபிடிங்க. அது உங்களை முன்னேற விடாம எது உங்களுக்கு தடுக்குதுன்னு யோசிங்க. 80/20 ரூல் யூஸ் பண்ணுங்க. 80% முட்டுக்கட்டைகள் உங்க மனசுல தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 20% டிஸ்டர்பன்ஸ் மட்டும்தான் வெளியில இருக்கும். நிறைய மக்கள் முன்னேற முடியாம இருக்கிறதுக்கு காரணம் தங்களை சுத்தி இருக்கிறவங்க அப்படின்ட்டு அவங்கள குறை சொல்றாங்க. ஆனா சில மக்கள் மட்டும்தான் தனக்குள்ள என்ன முட்டுக்கட்டைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சு அதை சரி பண்றாங்க. ஒண்ணு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், குறை சொல்றதுனால ஒண்ணுமே மாற போறது இல்ல. இன்ஃபேக்ட் நீங்க மிச்ச பேர் குறை சொல்றீங்க பாத்தீங்களா, அது அவங்களுக்கு தெரிய கூட செய்யாது. எட்டாவது டிப்ஸ், உங்களுக்கு தேவையான கூடுதல் அறிவும் திறமைகளும் எவை என்று தீர்மானியுங்கள். உங்கள் இலக்கை சுலபமாக அடையிறதுக்கு தேவையான அறிவு, ஸ்கில்ஸ், இன்ஃபர்மேஷன் இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது தான் எட்டாவது டிப்ஸ். உங்களுக்கு success வேணும்னா ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற அறிவு போதாது. உங்களோட நாலேஜை அதிகப்படுத்துறதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுங்க. எந்த திறமையெல்லாம் உங்ககிட்ட இருந்தா நீங்க வேகமா உங்க கோல்ஸ் acheive பண்ண முடியும்ன்றதை உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அதற்குரிய ஆன்சர்ஸை உங்களோட இலக்குகள் நோட்புக்ல எழுதி அதற்குரிய சூப்பரா ஒரு பிளான போடுங்க. நைன்த் டிப்ஸ், உங்களுக்கு யாருடைய உதவி தேவைப்படும் என்பதை கண்டுபிடியுங்கள். உங்க கோல்ஸ்க்கு யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும், சப்போர்ட் பண்ண முடியும்ன்ற ஒரு லிஸ்ட் எடுங்க. யாருடைய உதவி உங்களுக்கு தேவைன்னு தெரிஞ்சா அவங்கள ஈஸியா அப்ரோச் பண்ணி உங்களோட கோல்ஸ் ஈஸியா வந்து நீங்க success ஆக்கிடலாம். அது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் கொலீகா இருக்கலாம். அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். யாருடைய உதவியும் இல்லாம நம்ம கோல்ஸ் acheive பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். 10வது டிப்ஸ், எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் இலக்கை அடைவதற்கு ஒரு பர்ஃபெக்டா பிளான் போடுங்க. இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க, இன்னும் நீங்க போக வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்குன்னு தெளிவா மெஷர் பண்ணுங்க. இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு துல்லியமா என்ன வேண்டும் என்பதை தீர்மானிச்சு அதை நீங்க எழுதிக்கோங்க. உங்களோட திட்டத்துல எதை ஃபர்ஸ்ட் செய்யணும், இரண்டாவது செய்யணும், எது இம்பார்ட்டன்ட், எது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எது வந்து அர்ஜென்ட்டா பண்ணணும், நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து தெளிவு வந்து இருக்கணும். 11th tips, உங்கள் இலக்கை தொடர்ந்து மனக்காட்சிப்படுத்துங்கள். உங்களோட கோல்ஸ் acheive பண்ற மாதிரி கற்பனையை விஷுவலைஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அடைஞ்ச பிறகு எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பீங்கிறத ஃபீல் பண்ணுங்க. கற்பனை பண்ணி பாருங்க. இதே கற்பனையை டெய்லி நீங்க உணர்ச்சி பூர்வமா கற்பனை செய்யறப்போ அந்த எண்ணம் உங்களோட ஆழ் மனசுல பதிஞ்சிரும். அதுவே உங்களோட சக்தி வாய்ந்த எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். 12வது டிப்ஸ், உங்கள் முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள். நீங்க எல்லா விஷயங்களையும் விடாமுயற்சியோடும் மன உறுதியோடும் செஞ்சீங்கன்னா உங்க கோல்ஸ் ஈஸியா acheive பண்ணிடுவீங்க. உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் உங்க இலக்கை அடையிற வரைக்கும் எல்லா தடைகளையும் முட்டுக்கட்டைகளையும் தாண்டி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பயணிக்கிற பாதையில கண்டிப்பா நிறைய பின்னடைவும் ஏமாற்றமும் தோல்வியும் இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. இந்த பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க. உங்க மனசு ஸ்ட்ராங்கா இருந்தா அதையெல்லாம் துணிச்சலா சமாளிச்சு நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, லைஃப்ல சாதிச்சவங்க எல்லாருமே இதையெல்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. அதனால பிரச்சனை உங்களுக்கு மட்டும் கிடையாது. இலக்கை அடைய நினைக்கிற எல்லாருக்குமே இது காமன் தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், braintracy சொன்ன இந்த 12 டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நோட் புக்கை எடுங்க, உங்களோட கோல்ஸ் எல்லாமே எழுத ஆரம்பிங்க, அதை செயல்படுத்துங்க. ஒரு கோல் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த இலக்கை நோக்கி உங்களோட லைஃப்பை மூவ் பண்ணுங்க. ஸோ எப்பவுமே தொடர்ந்து சக்சஸ்ஃபுல்லா இருங்க. உங்களோட கோல்ஸ் acheive பண்றதுக்கு என்னோட சார்பில் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த video உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட யாருக்கெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.